Welcome to Jackie Cinemas. Jackie சினிமாஸில் இன்றைக்கி Suhasini Maniratnam பேசிய கான்ட்ரவர்சி பிரச்சனையை தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். சமீபத்தில் நடந்த OkadhalKanmani பாடல் வெற்றி விழாவில் வந்து அவங்க வந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, மவுஸை பிடிச்சவங்க எல்லாம் வந்து இப்போ வந்து எழுத்தாளர் ஆகிட்டாங்க. சினிமா விமர்சனம் எழுதுறதுக்கு ஒரு தகுதி வேணும். தகுதி உள்ள நீங்கள், பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க, தகுதி உள்ள நீங்கள் இருக்கும்பொழுது அவங்கள வளர விடக்கூடாது, நீங்கள் எழுதி இந்த படத்தை வந்து நீங்கள் வந்து பாராட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கான கதையாக ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். அவருடைய கணவர் மணிரத்னம் வந்து தன்னுடைய படங்களை பற்றி எந்த இடத்துலையுமே வந்து அவர் வந்து முதல்ல வாயை திறக்க மாட்டார். இந்த அளவுக்கு வந்து பாடல் வெளியீட்டு விழாவுக்கு முன்னாடி அவர் வந்து பத்திரிகையாளர் சந்தித்து பேசியிருக்கிறதே என்னை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா 1992 ரோஜா படம்லாம் வந்தபோது எப்படி இந்த படம் எடுத்தாங்க, என்ன பண்ணாங்க, எங்கேருந்து எடுத்தாங்கன்ற மாதிரியான நிறைய கேள்விகளை அந்த திரைப்படம் வந்து எழுப்பியது எனலாம். அதே மாதிரி வெற்றி தோல்வியை வந்து அவர் வந்து பார்க்குற விதமே அலாதியானது. அது நான் அந்த ஷாட் இப்படி பண்ணியிருக்கலாம், இந்த ஷாட் இப்படி பண்ணியிருக்கலாம், இந்த இடத்துல இந்த பிரச்சனையாலாம் இந்த படம் வந்து ஓடலை, இப்படிலாம் என்றைக்குமே அவர் வந்து எங்கேயுமே பேட்டி கொடுத்ததே கிடையாது. அதை விட முக்கியமான விஷயம், உதாரணத்துக்கு தினத்தந்தியில் வெள்ளி மலரில் வந்து ஒரு 8 ஹெலிகாப்டர் பயன்படுத்தினோம், 17 காரை உடைச்சோம், திரையில் வந்து பிரம்மாண்டத்தை நாங்கள் செலுத்தியிருக்கோம் அப்படின்னு அவர் என்றைக்குமே வந்து அவர் வந்து பேட்டி கொடுத்ததே இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனிதர் அவர். அதே மாதிரி சுஹாசனுடைய அவங்க அப்பாவுடைய எழுத்துக்கள், சாருகாசனுடைய எழுத்துக்கள்லாம் வந்து இன்றைக்கி வலைதளங்களில் வந்து அவர் வந்து ஃபேஸ்புக்கில் எழுதுறாரு. என்ன மெச்சூர்டான ஒரு ரைட்டிங் தெரியுங்களா? அவ்வளோ ஒரு ஹாஸ்யம். அதில் வந்து என்ன சொல்கிறது, இப்படி ஒரு இவர் ஒரு சின்ன சின்ன கேரக்டரை பார்த்த ஒரு மனுஷன் இப்படிலாம் வந்து ஒரு ஹாஸ்யத்தை தன்னோட பொறிச்சு வச்சிருப்பாரா அப்படின்றது. அவருடைய சில எழுத்துக்கு கருத்துக்கள் வந்தோன்னா வந்து மாற்று கருத்து இருக்கலாம், ஆனால் அதை சொல்கிற விதமும் அதை சொல்கிற வர்ற விஷயமும் வந்து ரொம்ப ஹாஸ்யத்தை கொடுக்குற ஒரு விஷயமா அவர் வந்து எழுதுறாரு. அதே மாதிரி ஹிந்துக்கு கொடுத்த பேட்டியில் கூட மணிரத்னம் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க வலைதளங்களில் வர விமர்சனங்களை பற்றி சொல்லும்பொழுது அப்படியே ஏற்றுக்கணும் அதை. ஏன்னா இன்னைக்கு வந்து அன்னைக்கு டீ கடையில் பேசுறத வந்து இன்னைக்கு ட்விட்டரில் பேசுகிறாங்க, அதுதான் உண்மை. பட் Suhasini Maniratnam வந்து அவங்க வந்து பத்திரிகையாளரை பாராட்ட போய் அவங்க வந்து பிரச்சனையில சிக்கிக்கிட்டாங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். நான் ஒரு பத்திரிகை துறையில் இருக்கிறதுனால எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு படத்தை பற்றியோ இல்லை ஒரு அரசியல் நிகழ்வை பற்றியோ நம்ம வந்து ஒரு கட்டுரை எழுதும்பொழுது அந்த கட்டுரையை வந்து கொஞ்சம் வலிக்காமல் நோகாமல் எழுதுங்க அப்படின்ற மாதிரி சில வாக்கியங்களை நீக்குங்கன்ற அளவுக்கு வந்து அதில் வந்து நிறைய இடர்பாடுகள் வந்து சப் எடிட்டர்ஸ் அண்ட் எடிட்டர்ஸ் மூலமாக வந்து நம்மளுக்கு வரும். ஆனால் ஒரு சமூக வலைதளத்தில் வந்து ஒரு திரைப்படத்தோட விமர்சனம் வந்து டீ கடை பெஞ்சில் எப்படி பேசிக்கிறாங்களோ அந்த மாதிரி ரொம்ப ராவாக வர்ற ஒரு விஷயம். ஸோ தேவர் வந்து அந்த மாதிரியான விமர்சனங்களை வந்து ரொம்ப ரசிப்பவர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா விமர்சனங்கள் அந்த மாதிரி ராகாவா வரும்பொழுது தான் அவன் என்ன வந்து கடைகோடி மனுஷன் என்ன நினைச்சிருக்கான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சீன் பண்ணலாம் அப்படின்றது வந்து தேவருடைய எண்ணம். ஒரு சாரர் வந்து பாராட்டி பேசலாம், ஆனால் அதற்காக வந்து எதிர் சாரர் வந்து குற்றப்படுத்துவதோ அவங்கள வந்து காயப்படுத்துவதோ கூடாது. மிக முக்கியமாக சமூக வலைதளம் என்பது இன்று வந்து வந்து அவர் அசைக்க முடியாத சக்தியாக விளங்குது.
அவங்க கருத்தை வந்து எந்த ஒரு சப் எடிட்டர் எடிட்டருடைய இடர்பாடுகள்லாம் இல்லாமல், வணிக சமரசங்கள்லாம் இல்லாமல் அவங்க அவங்க தோன்ற விஷயத்தை அவங்கவுங்க பகிர்ந்துக்கிறாங்க. ஜெயா டிவியில் 9 ரூபாய் நோட்டு விமர்சனத்துக்கு தங்கர் பச்சான் அழைச்சி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்னங்க உங்கள் படத்தில் இந்த படத்தில் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க, எல்லாத்துக்கும் அடிச்சு அடிச்சு அழுதுகிட்டே இருக்காங்கன்னா அதுதான் கிராமம், அதுதான் வாழ்வியல். எங்கள் கிராமத்தில் ஒரு சாவு நடந்ததுன்னா அது வந்து அந்த முகம் பார்க்காம எடுக்கவே மாட்டாங்க. அதுக்கு ஃபுல்லாக வந்து ஒப்பாரி நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் காளியாத்தா மரத்துன்னு சொல்லி கதறி அழுவாங்க. ஏன்னா அந்த துக்கம் வந்து துக்கத்தில் வந்து கடவுளெல்லாம் அழைச்சிக்கிட்டு அழுகிற ஒப்பாரிகள் வந்து மிக அதிகம். அதை தான் வந்து 9 ரூபாய் நோட்டில் வந்து தங்கர் பச்சான் வந்து பயன்படுத்தியிருந்தார். இந்த சின்ன சின்ன புரிதல்களே இல்லாமல் வந்து அவங்க வந்து கேள்வி கேட்பாங்க. அவங்க நிறைய பேட்டிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அழுகு தலையாக இருந்தால் கூட நல்லா எண்ணெய் தேய்ச்சி தலையை வச்சு படியை வாரிடணும். அவங்கள பொறுத்தவரையிலையும் ஃப்ரேமில் வந்து ப்ளசண்ட்டாக இருக்கணும். விளிம்பு நிலை மனிதர்கள் மாதிரி வந்து விளிம்பு நிலை மனிதர்கள் அப்படியே நீங்கள் படம் பிடிக்கிறதுல வந்து அவங்களுக்கு உடன்பாடே கிடையாது. ஸோ அந்த மாதிரியான புரிதல் உள்ள பெண்மணி. Qualified people தான் வந்து விமர்சனம் பண்ணணும்னு அவங்க சொன்னாலும் சொன்னாங்க. ட்விட்டர் ஃபேஸ்புக்கெல்லாம் போட்டு நேற்றுலேருந்து மரண கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தர் தமிழ் பறவை நினைக்கிறேன், நல்ல ட்விட்டர் அது. Qualified people தான் வந்து படத்தை வந்து விமர்சனம் பண்ணணும்னு போட்டுட்டு கீழே பயப்படுறியா குமார் அப்படின்னு போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அருக்காணிக்கு வந்து நாக்கில் சனி, அந்த மாதிரி புருஷன் வந்து கஷ்டப்பட்டு வாங்கின பேரெல்லாம் வந்து இந்த அம்மா வந்து மைக்கு கிடைச்சதுமே வந்து கெடுத்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான நிறைய ட்விட்டர்களையும் ஃபேஸ்புக்கில் வந்து நீட்டாக வரிசலாக அதை பற்றின பேச்சுக்கள் வந்து 2 நாள் ஓடிட்டுருக்கு. மவுஸ் பிடிக்க தெரிஞ்சவங்களாம் வந்து விமர்சனம் ஆகிடுறாங்க அப்படின்றத வந்து அது எல்லோருடைய, அதாவது கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே அது வந்து ஒரு சுருக்குன்னு தச்சதுனால அது வந்து எல்லாருமே வந்து அதை வந்து விமர்சனத்துக்குள்ளாகி எடுத்துக்கிட்டு வந்து பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா கவனிக்கலாம், நல்ல விமர்சனங்கள், தரமான விமர்சனங்கள் நிலைத்து நிற்கும். மற்றதெல்லாம் வந்து அது வந்து வலி உள்ளது தான் பிழைக்குன்ற மாதிரி சரியாக விமர்சனம் தெரியாதவங்க, விமர்சனம் பண்ண தெரியாதவங்க, அவங்க வந்து ஒரு 2-3 படத்தில் அவங்க பார்த்தாங்கனாலே அவங்க வந்து அந்த விமர்சனங்களை வந்து ஒதுக்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விமர்சகர்களை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முந்தைய படைப்புகளாக இருக்கட்டும், அவர்களுடைய துறை சார்ந்த ஆளுமைகளை கூட வந்து சமூக வலைதளங்கள் தான் மறக்காமல் அவங்க அந்தந்த நேரத்தில் வந்து நினைவுபடுத்தி அவங்கள வந்து கொண்டாடுது. ஸோ இந்த மாதிரியான சமூக வலைதளங்களை வந்து கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாக்குவது வந்து எந்த விதத்திலும் வந்து அது வந்து சரியான பேச்சாக எனக்கு படவில்லை. Qualified people தான் வந்து சினிமா விமர்சனம் எழுதணும், சினிமா நடிக்க வரணும், சினிமா இசையமைக்கணும் அப்படின்னா நீங்கள் எதுக்கு ராவணன் படத்தில் வந்து வசனம் எழுதுனீங்க? ஒளிப்பதிவாளராக இருந்த நீங்கள் ஏன் வந்து நடிக்க வந்தீங்க? அப்போ நீங்கள் நடிக்கிறதெல்லாம் நடிப்பா, நீங்கள் வந்து குவாலிஃபைடு அப்படின்ற மாதிரியான எதிர்வினைகளை வந்து தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நேற்றுலேருந்து. ஸோ இது வந்து அதுதான் சொல்கிறேன், பிள்ளையார் பிடிக்க குரங்கான கதையாக ஒருத்தவங்களை பாராட்டி பத்திரிகையாளரை பாராட்டி பேசுறதுக்காக வந்து அவங்க சொல்ல போகிற கருத்து வந்து எதிர்வினையை எப்படி மாறுன்னு அவங்களே நினச்சிருக்க மாட்டாங்க. ஒருவேளை படம் வெளிவந்து அந்த படம் வந்து நன்றாக இருந்தாலோ அல்லது வந்து இந்த கோபம் மனதில் வைத்துக்கொண்டு கூட வந்து நிறைய மிமிஸ் இந்த மாதிரி வந்து எதிர்வினைகள்லாம் வந்து மக்கள் கண்டிப்பாக ஆற்றுவாங்கன்றது வந்து நம்ம சமீப காலமாக ஃபேஸ்புக்கில் ட்விட்டர் வலைதளங்களை கவனிச்சுட்டு வரதுனால இது வந்து நம்மளால் உணர முடியுது. இருந்தாலும் பொது இடங்களில் வந்து பேசும்பொழுது நம்ம யாரை பற்றி பேசுகிறோன்றது வந்து நினைவில் வச்சுக்கிட்டு பேசுகிறது வந்து ரொம்ப நல்லது. அவருடைய கணவர் மணிரத்னம், சித்தப்பா வந்து கமலஹாசன், அவங்க அப்பா சாருஹாசன். சாருஹாசனுடைய மெச்சூரிட்டிலாம் சான்ஸே கிடையாது. இந்த மாதிரியான இவர்கள் மூவருக்கான உலக அனுபவங்கள் வந்து என்னை பொறுத்தவரை சுஹாசினி மணிரத்னத்துக்கு மிக குறைவு. மிக முக்கியமாக விளிம்பு நிலை மனிதர்கள் பற்றியான புரிதல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்பவே கம்மி. ஸோ அதனால தான் அவங்க வந்து இந்த மாதிரி கிட்டிஷான பேச்சை வந்து அவங்க பேசியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். பட் இவங்க கிட்டிஷான பேச்சை பேசினா கூட அதை வந்து யாரும் வந்து சின்ன பிள்ளைத்தனமாக பேசிட்டாங்கன்னு எடுத்துக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு வன்மத்தோட தான் வந்து இந்த மவுஸ் பிடிச்ச கம்ப்யூட்டர் தெரிஞ்ச எத்தனை பேருமே வந்து எடுத்துக்குவாங்கன்றது தான் வந்து நிகழ்கால வரலாறு சொல்லும் உண்மை. இனிமே படம் ரிலீஸுக்கு அப்புறமும் வந்து OkadhalKanmani வந்து வேற ஒரு பஞ்சாயத்தில் இது வந்து கண்டிப்பாக ஓடிட்டு இருக்குன்றது மட்டும் இந்த எதிர்வினைகளை, அதாவது 2 நாட்களாக எதிர்படும் எதிர்வினைகளை வச்சு பார்க்கும்பொழுது அது புரிகின்றது. மீண்டும் வேறொரு எபிசோடில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் செய்யுங்க, இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.